இரண்டாயிரம் ஏக்கர் பரப்பளவில் புதிதாக அமையவுள்ள hosur விமான நிலையத்திற்கு சூளகிரி அருகே இடம் தேர்வு செய்யப்பட்டுள்ள நிலையில் இரண்டாயிரத்தி முப்பத்தி மூன்றுக்குள் பெங்களூருக்கு இரண்டாவது புதிய விமான நிலையம் அமைக்கப்படும் என கர்நாடக அரசு உறுதிபட தெரிவித்திருப்பது பேசுபொருளாகியுள்ளது. தமிழ்நாட்டில் சென்னை, கோவை, தூத்துக்குடிக்கு அடுத்த முக்கிய தொழில் நகரமாக hosur உருவெடுத்து வருகிறது. hosur நகரம் சுமார் ஐநூறு பெரிய தொழிற்சாலைகள் மற்றும் மூன்றாயிரம் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களுக்கு புகலிடமாக அமைந்துள்ளது. மேலும் வாகனம், எலக்ட்ரானிக் சாதனங்கள் உற்பத்தி செய்யும் பல நிறுவனங்கள் ஏற்கனவே ஓசூரில் உறுதியாக தடம் பதித்துள்ள நிலையில் மின் வாகனம், பேட்டரி, எலக்ட்ரானிக்ஸ் உதிரி பாகங்கள் தயாரிப்பு நிறுவனங்களும் அதிகளவில் தொழில் தொடங்க முன் வந்துள்ளன. இந்நிலையில் கிருஷ்ணகிரி மாவட்டம் முழுவதும் கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்தி தொழில் முதலீடுகளை ஈர்க்க தமிழக அரசு முடிவு செய்துள்ளது. இதற்காக மாவட்டத்தில் சுமார் இரண்டாயிரம் ஏக்கரில் விமான நிலையம் அமைக்கும் அறிவிப்பை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூனில் வெளியிட்டார். அதன்படி விமான நிலையம் அமைக்க ஓசூருக்கு அருகில் உள்ள தனியார் விமான ஓடுபாதை, சூளகிரி தேன்கனி கோட்டையில் உள்ள தோக்கரை மற்றும் அக்ரஹாரம் உள்ளிட்ட இடங்கள் தேர்வு செய்யப்பட்டன. அதில் கிருஷ்ணகிரி பெங்களூரு நெடுஞ்சாலையில் சூளகிரி தாலுகாவில் பேரிகைக்கும் பாகலூருக்கும் இடையே விமான நிலையம் அமைக்க இடம் தேர்வு செய்யப்பட்டுள்ளது. ஓசூரில் புதிய விமான நிலையம் அமைக்கப்பட்டால் சென்னை மற்றும் பெங்களூரு விமான நிலையங்களின் நெருக்கடியை குறைக்கும் என்றும் கிருஷ்ணகிரி மாவட்டத்தின் தொழில் வளர்ச்சிக்கு உதவும் என்பதால் விமான நிலையம் சுமார் எட்டு வருடங்களில் கட்டி முடிக்கப்படும் எனவும் தகவல் வெளியாகியுள்ளது. இதனிடையே பெங்களூருவின் இரண்டாவது விமான நிலையம் இரண்டாயிரத்தி முப்பத்தி மூன்றுக்குள் செயல்படுவதை நோக்கமாக கொண்டு ஏற்கனவே திட்டமிட்டுள்ள நிலையில் ஓசூரில் விமான நிலைய திட்டம் வருவதாக இருந்தாலும் கர்நாடக அரசு தனது திட்டத்தில் உறுதியாக உள்ளது. இது தொடர்பாக உறுதிபட பேசியுள்ள கர்நாடக மாநில தொழில்கள் மற்றும் உட்கட்டமைப்புத்துறை அமைச்சர் எம் பி பாட்டீல், ஓசூரில் விமான நிலையம் அமைக்கப்பட்டாலும் அது எங்களின் திட்டத்தில் எந்த விதத்திலும் தடையாகாது என்றும் திட்டமிட்டபடி பெங்களூருவுக்கான இரண்டாவது விமான நிலையம் இரண்டாயிரத்தி முப்பதுக்குள் கட்டுமானம் முடித்து இரண்டாயிரத்தி முப்பத்தி மூன்றுக்குள் செயல்பட தொடங்கும் என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் இதற்கான மத்திய அரசின் ஒப்புதல் சில வாரங்களில் கிடைக்கும் என்றும் எம் பி பாட்டீல் கூறியுள்ளார். இந்நிலையில் பெங்களூருவின் இரண்டாவது புதிய விமான நிலைய திட்டம் தொடர்பாக இந்திய விமான நிலைய ஆணையம் அண்மையில் மூன்று இடங்களை ஆய்வு செய்தது. இத்திட்டத்திற்கு தேவையான நிலப்பரப்பளவு சுமார் நான்காயிரத்து ஐநூறு ஏக்கர் என்பதால் அஹோரக்கள்ளி அருகே கனகாபுரா சாலையில் நான்காயிரத்து எண்ணூறு மற்றும் ஐந்தாயிரம் ஏக்கர் நிலப்பரப்புகளும், நெலமங்களா அருகே குனிக்கல் சாலையில் ஐந்தாயிரத்து இருநூறு ஏக்கர் நிலப்பரப்பும் தேர்வு செய்யப்பட்டுள்ளது. பெங்களூருவின் தற்போதைய கெம்பகவுடா விமான நிலையம் தன்னுடைய உச்சவரம்பை அடைய தொடங்கியுள்ளதாலும் நகரத்தில் பெருகும் பயணிகள் மற்றும் சரக்கு தேவைகளை பூர்த்தி செய்யவும் இரண்டாவது புதிய விமான நிலையம் நிச்சயம் அமைக்கப்படும் என கர்நாடக அரசு உறுதி பூண்டுள்ளது.